வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உயர்ந்த ஒரு துண்டினை ஏற்க முன் வந்த உங்களை பாராட்டி வாழ்த்தி இப்போ அருள்நிதி டாக்டர் அனந்த நாராயணன் அவர்களை இன்றைய உரையை எடுத்து, அதாவது பர்பஸ், இந்த ஆசிரியர் பயிற்சியினுடைய நோக்கம் என்பதை பற்றி அவங்க பேசுவாங்க. அதன் பிறகு ரெண்டு அன்பர்கள் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் தான் பேசுவாங்க. அதோட இன்னைக்கு முடிச்சுடலாம்.
வாழ்க வளமுடன், வாழ்க மகரிஷி, குருவே துணை. மெய்யன்பர்களே, இந்த ஆசிரியர் பயிற்சிக்கு வந்திருக்கும் உங்களை எல்லோரையும் முதல்ல பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். காரணம், என்னுடைய வாழ்க்கையில நடந்த அனுபவங்களை நான் உங்களுடன் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒன்பது வருட காலத்துக்கு முன்னால இதே மாதிரி ஒரு ஆசிரியர் பயிற்சியில முதல் தடவை பவானியில அந்த வாசவி கல்லூரியில கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அருட்பேராற்றல் எனக்கு கிடைத்தது. அது முடிந்த பிறகு மகரிஷியிடம் சற்று ஓய்வாக இருந்த நேரத்தில் எழுதும்போது சிறப்பு பயிற்சி பெற்றுக்கொண்டேன், இப்போ ஆசிரியர் பயிற்சி பெற்றுக்கொண்டேன், இப்போ நான் பேசாமல் தவம் பண்ணிட்டே இருக்கலாமா என்று கேட்டேன். இனிமேதானே உங்களுடைய தொண்டே ஆரம்பிக்க போகின்றது. நீங்கள் அகத்தாய்வு பயிற்சி செய்திருக்கின்றலாம், எல்லா விதமான தவங்களும் எடுத்துக்கொண்டிருக்கின்றலாம், பிறகு சிறப்பு பயிற்சியிலையும் கலந்து கொண்டு இருந்திருக்கலாம், பிறகு ஆசிரியர் பயிற்சி எதற்கு தேவை என்று ஒரு ஐயம் எழுகின்றது. நானும் பல மன்றங்களை பார்க்கின்றேன், என்னுடைய மதுரையில் இருக்கக்கூடிய எங்கள் மன்றத்திலையும் பார்க்கின்றேன். ஆசிரியர் பயிற்சி முடிஞ்ச உடனே அவங்க அட்ரஸே காணாம போயிடுறாங்க, வரதே கிடையாது. ஏன்னா நாம் ஏதோ ஒரு பட்டம் பெற்றுவிட்டோம், அருள்நிதி என்ற ஒரு பட்டம் பெற்றுவிட்டோம், ஒரு லெட்டர் பேட்ல நம்ம பின்னால பேரை போட்டுட்டு அருள்நிதி என்று எழுதிக் கொள்வது இதற்காக என்று நினைப்பது மிகவும் தவறு. காரணம், உண்மையான நிதி கொடுப்பதுதான். அலெக்சாண்டர் டூமாஸ் என்ற ஒரு பெரிய பிரெஞ்சு அறிஞர் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் இந்த ஏழைப்படும் பாடு லா மிரப்லா லெஸ் மிசரபிள்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான புத்தகத்துல வாழ்க்கையை பற்றி எழுதும்போது the life is to give and not to take, வாழ்க்கை கொடுப்பதற்கு தான் என்னுடைய எடுத்துக்கொள்வதற்கு அல்ல. மகர்ஷி நமக்கு அடிக்கடி கூறுவார் இல்லையா, இயற்கை நமக்கு அளிக்கக்கூடிய பாடம் என்ன? இயற்கை கேட்டு நீங்க பெற வேண்டியது ஏதாவது இருக்கின்றதா? சற்று சிந்தித்து பாருங்கள். இயற்கை உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருக்கின்றது, கேட்டு பெறுவது எதுவுமே கிடையாது. மனிதன் அழகாக சொன்னார், இந்த டொட்டாலிட்டி will only supply, இந்த ஃப்ராக்ஷன் தான் பின்னப்பட்ட நாம தான் கேட்டுக்கொண்டே இருப்போம். இயற்கையை இறைவன் கொடுத்து கொண்டே இருக்கின்றான். அதே மாதிரி இந்த அறிவை பெற்ற நாம் அதை மற்றவருக்கு கொடுக்கவில்லை என்றால் அதை பெற்று என்ன பயன்?
யான் பெற்ற இன்பம் வையகம் பெறவே என்று நாம் அடைந்த இந்த செல்வையெல்லாம் உண்மையான இந்த அறிவு செல்வத்தை நாம் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும், அது பகிர்ந்து கொள்ள வேண்டும். காக்கையை பற்றி கூறுவார்கள். காக்கைக்கு ஒரு ஆகாரத்தை போடுங்கள், அது தானாக சேசாம சாப்பிட்டுட்டு போகலாம் இல்லையா? செய்யாது. அது கா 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 என்று கூப்பிடுகின்றது. ஏன்? அந்த உணவா அது சிறு உணவாக இருந்தாலும் சரி, அது வயருக்கே அது போகாத இருந்தாலும் சரி, எல்லோரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த காக்கைக்கு இருக்கக்கூடிய மனப்பான் நமக்கு எல்லாரும் வரணும். ஆசிரியர் பயிற்சி என்பது ஏதோ ஒரு பட்டத்திற்காக அல்ல. இந்த பயிற்சியில் நாம் அடைந்த இன்பங்களை எல்லாம் மற்றவருக்கு கொடுத்து கொண்டே இருக்கணும். மதுரையிலே ஆறு வருடங்களுக்கு முன்னால் இந்த மன்றத்தை ஆரம்பிக்கும் போது மகரிஷி இதே தான் சொன்னார்கள், எதுவுமே கவலைப்படாதீங்க, மன்றத்தை தொடங்குங்க, தானா வரும். இன்று எங்க பார்த்தாலும் எத்தனை மக்கள் கூப்பிடுகின்றார்கள், எங்கெல்லாம் கூப்பிடுகின்றார்கள், எவ்வளவு ஆசிரியர் பெருமக்கள், டாக்டர்கள், இன்ஜினியர்கள், பெரிய கம்ப்யூட்டர் படித்தவங்கெல்லாம் வந்து இப்போ கற்றுக்கொண்டாங்க. பார்க்க போனா அந்த மகரிஷி சொன்ன வார்த்தை வருகின்றது, ஆசிரியர் பயிற்சியுடைய பலனே இதுதான். இப்போதான் உங்களுடைய தொண்டே ஆரம்பிக்கின்றது. இதுவரை நீங்கள் அடைந்ததெல்லாம் ஒரு அருட்செல்வர் என்ற பட்டம், அருட்செல்வி என்ற பட்டங்கள் எல்லாம் ஒரு படி, ஒரு உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தில் ஒரு காண்கின்றது. நான் விளையாட்டாக என்னுடைய மன்றத்தில் அடிக்கடி சொல்லுவேன், லூயி ஆம்ஸ்ட்ராங் என்ற ஒரு அமெரிக்கர் முதல் முதலாக சந்திரனில் காலடி வைத்தார். அவர் காலடி வைக்கும் போது அவர் சொன்ன வார்த்தை என்ன? நான் இதை என்னுடைய அமெரிக்க நாட்டிற்கு சேர்க்கின்றேன் என்று சொன்னாரா? இல்லை. அவர் கிறிஸ்துவ இயக்கத்தை சேர்ந்தவர், அந்த மதத்தை சேர்ந்தவர். நான் என்னுடைய கிறிஸ்டியானிட்டிக்கு நான் இது குடிக்கின்றேன் என்றா சொன்னார்? இல்லை. The first step for humanity, மனித குலத்திற்கே இதுதான் முதல் அடி என்று சொன்னார் விண்வெளி பயணத்தில். உண்மையிலேயே நாம் எடுக்கக்கூடிய முதல் பயணம் இந்த ஆசிரியர் பயிற்சி தான். காரணம், இதை கற்றுக்கொண்டதிலெல்லாம் மற்றவருக்கு கொடுக்க போகின்றோம். நீங்க தீட்சையை அழிக்க போகின்றீர்கள், ஒவ்வொருடைய வாழ்க்கையும் திருத்த போகின்றீர்கள். இப்போ முன்னூத்தி ஐம்பது பேர்கள் வந்திருக்கிறது என்றால் டிசம்பர்ல இரண்டு முன்னூத்தி ஐம்பது ஒரு எழுநூறு, இப்பொழுது ஒரு முந்நூறு என்று எடுத்துக்கொண்டால் ஆயிரத்துக்கு மேல் போகின்றது. இந்த ஆயிரத்துல ஒரு ஐநூறு ஆசிரியர்களாவது அவங்க இன்னொரு ஐநூறு ஆசிரியர்களை உண்டாக்குமானால் இந்த நாடு என்ன ஆகும் யோசியுங்கள். இது ஒன்றுதான் கொடுக்க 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 வற்றவே வராது. உண்மையான இந்த அக்ஷய பாத்திரம்லாம் கதையெல்லாம் படிச்சிருக்கோம் பாருங்க. இந்த காயகன் சொல்லுகின்றோம், ஒரு கல்ப விஷயம் என்று சொல்லணும், ஒரு பெரிய மரம் இருக்கும், அது எது கேட்டாலும் கொடுக்குமா. ஒரு பசுமாடு இருந்தது காமதேனு, எது கேட்டாலும் கொடுக்கும். ஒரு ஒரு பாத்திரம் இருந்தது அக்ஷய பாத்திரம், எது வேணாலும் கிடைக்கும்னு சொல்லணும். உண்மையிலேயே இதுதான் நீங்கள் அடையக்கூடிய ஒரு காயகல்பமோ அல்லது அக்ஷய பாத்திரமோ அல்லது காமதேனுவோ இதெல்லாம் இன்றுதான். அதனால இந்த பயிற்சியை வந்து ஒரு அற்புதமான பயிற்சி. இந்த பயிற்சியில விஞ்ஞானத்தோட மகரிஷியுடைய சிறப்பு என்னவென்றால் விஞ்ஞானத்தோட இணைப்பு தான். நான் மகரிஷியுடைய உடற்பயிற்சியை பற்றி இப்போ ஒரு புது கோணத்தில் நான் சொல்ல ஆரம்பித்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த ஒரு பயிற்சியிலேருந்து அடுத்த பயிற்சி எவ்வாறு ஒரு தொடர் நிகழ்ச்சியாக ஐயா அவர்கள் நிகழ்த்திருக்கார் என்று பார்த்தால் ஒரு அற்புதம் அங்கு. இதை ஒவ்வொன்றும் விஞ்ஞானத்தோடு இணைத்து இணைத்து சொல்றது. ஒன்பது மைய தவமா விஞ்ஞானம், பிரணவ தவமா விஞ்ஞானம், மனோன்மணி தவமா அதுலேயும் விஞ்ஞானம் இருக்கின்றது. இப்போ விபாசன தவம் எடுத்துக்கோமா அதுலேயும் விஞ்ஞானம் இருக்கின்றது. நித்யானந்த தவமா அதிலும் விஞ்ஞானம் இருக்கின்றது. எதில் விஞ்ஞானம் இல்லை? காரணம் மகரிஷி சொல்வதெல்லாம் இரண்டு என்று தானே. ஒன்று காந்த அலைகள், இரண்டு மனம்.
இதை தவிர எதுவுமே இல்லை. திருப்பி திருப்பி எவ்வளவு பேசினாலும் எதை பேசினாலும் கடைசியில் எங்க வந்து நிற்போம்? அந்த மணல் தான் வந்து நிற்போம். எதுல வந்து நிற்போம்? காந்த அலைகள் தான் வந்து நிற்போம். இது எல்லாத்திலும் இருக்கின்றது. நம்ம உடம்புல கூட ரசாயன மாறுதல்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு செல்னு செல், அந்த செல்லுக்குள்ள ஒரு உப்பு இருக்கின்றது, அந்த செல்லுக்கு வெளியில ஒரு உப்பு இருக்கின்றது. இந்த உப்பு ஏன் இங்கே தான் இருக்கணும்? இந்த உள்ள இருக்கக்கூடிய உப்பு வெளியே வந்தா என்ன ஆகும்? வெளியே இருக்கிற உப்பு உள்ள வந்தா என்ன ஆகும்? எல்லாம் அலைகள் இயக்கத்தில் தான் ஏற்படுகின்றது. Sodium and potassium ionic exchange என்று ஆங்கிலத்தில் ரொம்ப அற்புதமாக சொல்வார்கள். அதை நான் மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்குன்னா ஒரு ஆறு நாள் கிளாஸ் எடுக்கலாம். பட் அதெல்லாம் எங்க அந்த அடிப்படை தத்துவங்களை பாருங்கள், எல்லாம் வருவதெல்லாம் அலைகள் இயக்கம் தான். எல்லாம் இந்த விரிவலை, அந்த இருக்கக்கூடியது சுற்றலை தான். அதனால ஒரு அற்புதமான விஞ்ஞானத்தோடு இணைந்த ஒரு மெய்ஞான படிப்பு நமக்கு கிடைக்குது என்றால் இந்த ஆசிரியர் பயிற்சியுடைய உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஆசிரியர் பயிற்சி என்பது ஏதோ நாம் சில தவங்களை கற்றுக்கொண்டோம். இருக்க சில பேர் ஆசிரியர் பயிற்சியில் வந்து ஒரு இன்னொரு கேட்பது வழக்கம் உண்டு. சார், இந்த சிறப்பு பயிற்சியில் என்னென்ன தவம் சொன்னாங்களோ அதே தானே சொன்னாங்க, இங்க ஒன்றும் புதுசாக தவம் சொல்லலையே. நாங்கள் அப்படியே உன்னிப்பாக கவனிச்சுக்கிட்டே இருந்தோம், வேற ஒன்றும் புதுசாக தவம் சொல்லலையே. அது புதிதாக தவம் சொல்வதற்காகவோ அல்லது உங்களுக்கு தெரியாது சொல்வதற்காகவோ இல்லை. அகத்தாய் என்பது அந்த ஒரு நிலையில் நீங்கள் இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த தவத்தில் மூன்று கட்டத்தை அடைந்து விட்டீர்கள், துரியாதீத தவம் பெற்று விட்டீர்கள், அந்த அகத்தாய்வு செய்து கொண்டிருக்கின்றீர்கள். பிறகு அந்த சிறப்பு பயிற்சிக்கும் போது சில சிறப்பு தவங்கள் கொடுக்கின்றோம். அதில் உங்களுக்கு ஒரு ஜீவகாந்த பெருக்கத்தை பற்றி சில பயிற்சிகள்லாம் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். இது போராது, இது மற்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் வாரி வழங்க வேண்டும் அல்லவா? அதற்குத்தான் இந்த ஆசிரியர் பயிற்சி. அதனால இந்த ஆசிரியர் பயிற்சியுடைய உண்மையான கருத்து, நாம் பெற்ற இன்பம் இவ்வையகம் பெறவே என்று எல்லோருக்கும் நாம் கொடுக்க வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்பளித்ததற்காக நன்றி கூறி மறுபடியும் நாம் நாளை சந்திப்போம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க மகரிஷி.
வாழ்க வளமுடன். ஸ்கை வேதாத்திரியம் அமுதம் சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள் அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.